அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் ஐநா தூதுவராலயம், பாலஸ்தீன தூதுவராலயம் மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள் அடுத்து இன்னும் சில நாட்களில் ஆரம்பமாகும் சூழலில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவில் இராணுவ சாதனங்கள் அமெரிக்காவிலிருந்து வந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கவுதி படைகளின் தாக்குதல் குறித்து அமெரிக்காவின் முன்னாள் கடற்படை தளபதி மிக முக்கியமான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் காசா போரில் உணவையும் மருந்தையும் குடிநீரையும் உதவி பொருட்களையும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகின்றது. இது எந்த ஒரு யுத்தத்திலும் யுத்த விதிமுறைகளுக்கும் நெறிமுறைகளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு விடயம். அதாவது யுத்த விதிமுறைகளை மீறி உணவை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகின்ற ஒரு கொடூரமான அரசாக இஸ்ரேல் இருக்கின்றது. இதை ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். இதைத்தான் இன்று பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் UNRWAனுடைய தலைவர் பிலிப் லாசர்னி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய படைகளால் 50 நாட்கள் முற்றுகையை தாங்கி வருவதால் ஒரு கடுமையான ஒரு சிக்கலை அங்கிருக்கக்கூடிய மக்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இந்த முற்றுகை இயற்கையாகலோ அல்லது போரினாலோ ஏற்படுத்தப்பட்டது அல்ல, முழுக்க முழுக்க மனிதர்களினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பட்டினி நெருக்கடி. மனிதர்கள் என்றால் இஸ்ரேலிய அரசாங்கத்தினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. காசா விரக்தியின் நிலமாக மாறிவிட்டது. 2 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள், பெரும்பாலும் பெண்கள், குழந்தைகள் அங்கே உணவின்றி இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஏறக்குறைய 3000 லாரிகள் அடங்கிய உணவுப் பொருட்கள், UNRWAனுடைய பொருட்கள் உட்பட முக்கிய உதவிகள் காசாவுக்கு வெளியே அணிவகுத்து லாரிகளில் இருக்கின்றன. அங்கிருக்கக்கூடிய உணவு மற்றும் மருந்துகள் அழுகிவிட்டாலோ அல்லது தீர்ந்து விட்டாலோ அவை பயன்படுத்த முடியாமல் போய்விடும். வெற்று கண்டன வார்த்தைகள் இப்போது நடவடிக்கையாக மாற வேண்டும். முற்றுகையை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரவும், போர் நிறுத்தத்திற்கு திரும்பவும், கைதிகளை அழைப்பு விடுவிக்கவும் அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். பசி பரவிக்கொண்டிருக்கின்றது. காசாவை நோக்கி உங்கள் கண்களை திரும்புங்கள் என ஒரு உருக்கமான கோரிக்கையை UNRWAனுடைய தலைவர் விடுத்திருக்கின்றார். எனவே நாங்கள் நேற்று முன்தினம் ஒரு காணொலியில் பேசியிருந்தோம். பாலஸ்தீன நாட்டை பிரான்ஸ் அங்கீகரிக்கின்றார்கள், ஜெர்மன் அங்கீகரிக்கின்றார்கள், கனடா அங்கீகரிக்கின்றார்கள் என்பது தற்போது முக்கியமல்ல. பாலஸ்தீன மக்களுக்காக அரபு லீக் மாநாட்டை கூடுகின்றோம், உச்சி மாநாட்டை கூடுகின்றோம், எகிப்து ஒன்று கூடுகின்றது, சவுதி கூடுகின்றது, இஸ்லாமிய கூட்டமைப்பு ஒன்று கூடுகின்றது என்பதும் தற்போது முக்கியமில்லை. அங்கு பசியோடு இருக்கக்கூடிய பச்சை குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள், இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் குண்டடிபட்டிருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு தேவையான மருந்துகளும் உணவுகளும் உடனடியாக உள்ளே செல்லாவிட்டால் பாலஸ்தீன நாட்டை நீங்கள் 100 நாடுகள், 180, 194 நாடுகள் அங்கீகரித்தால் கூட அங்கு வாழ்வதற்கு மக்கள் இருக்க மாட்டார்கள் என்பதுதான் ஒரு துயரம் நிறைந்த விடயம். எனவே பாலஸ்தீன தாயகத்தை அங்கீகரிப்பது, பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பதை அடுத்த கட்டமாக வைத்துக்கொண்டு முதலில் அங்கே இருக்கும் மக்களுக்கு உணவை அனுப்புங்கள். இதுதான் இன்று ஐநாவின் உடைய பாலஸ்தீன அகதிகள் தூதுவர் ஆலயத்தினுடைய தலைவர் தன்னுடைய மனசாட்சியிலிருந்து பேசியிருக்கின்றார். பசி பரவி கொண்டிருக்கின்றது, காசாவை நோக்கி உங்கள் கண்களை திருப்புங்கள் என்று உலக நாடுகளுக்கு அவர் அறைகூவல் விடுத்திருக்கின்றார். அவருடைய மனசாட்சியினுடைய குரல் இந்த உலக நாடுகளுக்கு கேட்குமா, கேட்கின்றதா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. அடுத்து உலக சுகாதார அமைப்பு இன்னும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் குறைந்தது 6 லட்சம் குழந்தைகள் நிரந்தர பக்கவாதத்திற்கு ஆளாக நேரிடும் ஒரு அபாயத்தில் இருக்கின்றார்கள். ஏனெனில் மருத்துவ பொருட்கள் அங்கு தொடர்ச்சியாக நுழைவது இஸ்ரேலினால் தடுக்கப்பட்டிருப்பதால் போலியோ தடுப்பூசிகள் நுழைவதையும் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். போலியோ தடுப்பூசிகள் குறிப்பிட்ட வயதில் குறிப்பிட்ட காலப்பகுதியில் குழந்தைகளுக்கு போடாவிட்டால் அவர்கள் நிரந்தர ஊனமானவர்களாக மாறிவிடுவார்கள். மிகப்பெரிய அளவில் பக்கவாதம் மற்றும் சார்ந்த நோய்கள் அவர்களை பீடித்துவிடும். எனவே அரை மில்லியனுக்கும் அதிகமான குழந்தைகளை ஆபத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது இந்த இஸ்ரேலினுடைய தடைகள். மருத்துவ பொருட்கள் அங்கு அனுப்பப்படாவிட்டால், போலியோ தடுப்பூசி அங்கு சரியான முறையில் போடாவிட்டால் 6,02,000 குழந்தைகள் நிரந்தர பக்கவாதம், நாட்பட்ட குறைபாடுகளுக்கு ஆளாக நேரிடும் என்பதை இஸ்ரேல் சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதாபிமான அடிப்படையில் இவற்றை தளர்த்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என இஸ்ரேலுக்கு உலக சுகாதார அமைப்பும் கோரிக்கை விடுத்திருக்கின்றது. உலக சுகாதார அமைப்பு கோரிக்கை விடுக்கின்றார்கள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவர் ஆலயம் கோரிக்கை விடுக்கின்றார்கள். ஆனால் மனிதாபிமானமே அற்ற இஸ்ரேல் அரசும் இந்த நெதன்யாகுவின் போர் இயந்திரமும் போரினூடாக தங்கள் சுயலாபங்களை அடைவதற்காக இந்த போரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போரை நிறுத்தக்கூடிய வலிமை மிக்க அரபு நாடுகளும் ஒரு ஆக்கபூர்வமான தைரியமான நடவடிக்கைகளை அவர்கள் பேசுகின்றார்கள், கண்டனம் வெளியிடுகின்றார்கள், அறிக்கைகளை விடுகின்றார்கள். அதற்கு மேலாக ஒரு தைரியமான உறுதியான நிலைப்பாட்டை அவர்கள் எடுப்பதாக தெரியவில்லை என்பதுதான் இங்கு துயரம் நிறைந்த விடயமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலின் உடைய ஷின்பெட்டினுடைய தலைவர் நீக்கப்படும் விவகாரம் இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் நீக்கப்பட வேண்டும் என நெதன்யாகு உத்தரவிட்டாலும் அங்கிருக்கும் உயர் நீதிமன்றம் அதற்கு தற்காலிக தடை உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் மே மாதத்தின் நடுப்பகுதியில் ஷின்பெட்டினுடைய தலைவர் குறிப்பாக தானாகவே விலகலாம் என்று செய்திகள் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஜாயர் லாபிட் அவர்கள் இஸ்ரேலிய பிரதமர் இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்களை உளவு பார்த்தல் மற்றும் இஸ்ரேலினுடைய நெதன்யாகுவின் ஊழல் விசாரணைகளை சீர்குலைத்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற மறுத்ததை தொடர்ந்து அவரை பதவி நீக்கம் செய்ய முயன்றதாக உச்ச நீதிமன்றத்தில் தெரிவித்ததை அடுத்து நெதன்யாகுவுக்கு எதிராக விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரியுள்ளார். எனவே இந்த ஷின்பெட் தலைவர் நெதன்யாகு ஒரு ஊழல் மோசடிக்காரன், மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்குள்ளேயே ஊழல், மோசடி, நிதி குற்றச்சாட்டுக்கள், கையாடல்களை செய்திருக்கின்றார். அந்த விசாரணைகளை குழப்பும் வகையில், ஏனெனில் உள்ளக உளவு பிரிவு ஷின்பெட் தான் பல்வேறுபட்ட தகவல்களை அரசாங்கத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் புலனாய்வுத்துறைக்கும் கொடுக்கக்கூடியவர்கள். அவ்வாறான பிழையான தகவல்களை கொடுத்து தன்னை காப்பாற்றுமாறு நெதன்யாகு கோரியிருக்கின்றார். அவர் அதற்கு மறுத்த காரணத்தினால்தான் அவர் தற்போது நீக்கப்படுகின்றார். நெதன்யாகுவினால் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இது குறித்து உடனடியாக விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஷின்பெட்டின் தலைவரான ரோனன் பார்க்குக்கு எதிராக நெதன்யாகு தொடர்ந்து வெறுப்பை தூண்டினால் அரசியல் வன்முறைகள் ஏற்படும் என்ற எச்சரிக்கையும் அவர் விடுத்திருக்கின்றார். எதிர்க்கட்சிகள் இஸ்ரேலில் எச்சரிக்கை விடுக்குவதற்கு மட்டும்தான் லாய்க்குடையவர்கள் போலும். ஏனெனில் அங்கு லட்சக்கணக்கான மக்கள் போராடுகின்ற போது நெதன்யாகு போன்ற குற்றவாளிக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடைபெறுகின்றது. மறுபுறத்தில் பணைய கைதிகளின் விடுதலைக்காக போராட்டங்கள் நடைபெறுகின்றது. இப்படியான ஒரு உச்சமான மக்கள் எதிர்ப்பு இருக்கின்ற பொழுது அதை பயன்படுத்தி நெதன்யாகுவின் கொடுங்கோன்மை ஆட்சி அகற்ற முடியாத இந்த எதிர்க்கட்சி அனைத்துக்கும் எதிர்ப்பு வெளியிடுவதற்கும் கண்டனங்கள் வெளியிடுவதற்கும் தான் லாய்க்குள்ள கட்சி போல தெரிகின்றது. இவ்வாறு இந்த அரபுலக நாடுகள் மிகப்பெரிய படைகளை வைத்துக்கொண்டு இந்த அரபுலகத்திலே சவுதியை கண்டிக்கின்றோம், மன்னிக்க வேண்டும், இஸ்ரேலை கண்டிக்கின்றோம், இஸ்ரேல் இராணுவத்தை கண்டிக்கின்றோம், பாலஸ்தீன மக்களுக்கான படுகொலைகளை கண்டிக்கின்றோம் என்று சொல்வதைப் போல இந்த எதிர்க்கட்சிகளும் வெறும் கண்டனம் வெளியிடக்கூடிய கட்சிகளாகத்தான் இஸ்ரேலில் இருக்கின்றன. அல்லது இந்த மக்கள் விரோத நெதன்யாகுவின் அரசை அவர்கள் இந்த மக்கள் போராட்டங்களை பயன்படுத்தி நிலைகுலைய வைத்திருக்க முடியும் அல்லது அசைத்து பார்க்க முடியும். அவர்கள் அந்த அளவுக்கு செல்ல முடியாமைக்கான காரணம் எதிர்க்கட்சிகள் இஸ்ரேலில் பலவீனமாக இருக்கின்றதா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் தற்போது எழுப்பியிருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா ஈரான் இடையிலான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக சென்று கொண்டிருப்பதாகத்தான் இரண்டு தரப்பிலும் கூறப்படுகின்றது. ஈரானும் சுமூகமாக சென்று கொண்டிருப்பதாக கூறுகின்றார்கள், அமெரிக்காவும் சுமூகமாக சென்று கொண்டிருப்பதாக கூறுகின்றார்கள். இன்னும் சில தினங்களில் தொழில்நுட்ப ரீதியிலான சந்திப்பு, அதாவது இரண்டு பக்கத்திலும் இருக்கக்கூடிய நிபுணர்கள், அணுவாயுதம் சார்ந்த நிபுணர்கள், விஞ்ஞானிகள், இந்த அணுவாயுத திட்டங்களை, அணுசக்தி திட்டங்களை இயக்கக்கூடியவர்கள் இரண்டு பக்கத்திலும் சந்தித்து ஒரு டிப்ளமேட்டிக் மீட்டிங், நிபுணர்கள் ரீதியிலான ஒரு சந்திப்பு நடைபெறும் என கூறப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த சனிக்கிழமை ஓமானில் இரண்டு உயர்மட்ட சந்திப்புகள் ஈரான் அமெரிக்கா இடையில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியான சந்திப்புகள் பேச்சுவார்த்தைகள் சென்று கொண்டிருந்தாலும் கூட அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் அவர்கள் யுத்தத்தை நோக்கி அல்லது இந்த அணுவாயுத தடை ஒப்பந்தத்தை குழப்பும் வகையில் அமைந்திருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் ஈரான் முதலாவது கட்ட பேச்சுவார்த்தையிலேயே தெளிவாக கூறிவிட்டார்கள், நாங்கள் தடை ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது கையெழுத்திடாமை இரண்டாம் பட்சம். முதலாவது அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் மீது எங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த குழப்பகரமான கொள்கையற்ற உறுதியற்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய செயற்பாடுகள் குறித்து எங்களுக்கு மிகப்பெரிய கேள்விகள் இருக்கின்றன. ஏற்கனவே இதற்கு முன்பாகவும் 2018ஆம் ஆண்டு போடப்பட்ட இந்த அணுவாயுத தடை ஒப்பந்தத்தை ட்ரம்ப் தன்னிச்சையாக குழப்பி அடித்து ஈரான் மீதான தடைகளை அமல்படுத்தியிருந்தார். அதே போலதான் தற்பொழுதும் அமெரிக்காவுடைய நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை என்று கூறுகின்றார்கள், மறுபக்கம் அமெரிக்காவில் இருந்து அதிகளவான இராணுவ தளபாடங்கள் கடந்த 3 தினங்களாக மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு சென்று கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்காவினுடைய இராணுவ கார்கோ விமானத்தில் மிகப்பெரிய அளவில் இராணுவ சாதனங்கள், வெடிகுண்டுகள், அதிலும் குறிப்பாக இந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள், தாட் வான் பாதுகாப்பு சாதனம், பேட்ரியோட் வான் பாதுகாப்பு சாதனங்கள் அங்கு விமானங்களில் கொண்டு சென்றப்பட்டு அவசர அவசரமாக இஸ்ரேலுக்குள் நிலைநிறுத்தப்படுகின்றன என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த பேச்சுவார்த்தைகள் குழப்பமடைந்தால் இஸ்ரேலின் ஊடாக ஈரானை தாக்குவது அமெரிக்காவின் திட்டமாக இருக்கின்றது. இஸ்ரேலும் ஏற்கனவே ஈரான் மீதான தாக்குதலுக்கு தயார் நிலையில் இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது, அணு ஆராய்ச்சி மையங்கள் மீது இஸ்ரேல் மூலமாக அல்லது இஸ்ரேலுடன் இணைந்து கொண்டு அமெரிக்கா ஒரு தாக்குதல் நடத்தினால் மிகப்பெரிய அளவிலான பதிலடியை நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுப்போம் என ஈரான் நேரடியாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் ஏற்கனவே ட்ரூ பிராமிஸ் 1, ட்ரூ பிராமிஸ் 2 என 2 தாக்குதலை மிகப்பெரிய அளவில் நடத்தி இஸ்ரேலின் நெவாடி விமானப்படைத்தளம் வரை மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தியிருந்தார்கள். ஆனால் அந்த 2 தாக்குதலிலும் மிக குறுகிய ஈரானிய இராணுவம் IRGCயினுடைய மிக குறுகிய ஒரு பலத்தையே தாங்கள் பாவித்திருந்தோம். இனி ஒரு தாக்குதல் ட்ரூ பிராமிஸ் 3 நடந்தால் அது நினைத்து பார்க்க முடியாத சேதங்களை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும் என ஈரான் இராணுவம் நேரடியாக எச்சரிக்கை விடுத்துள்ள சூழ்நிலையில் ஒருவேளை இவர்கள் இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து கொண்டு ஈரானுக்குள் தாக்குதல் நடத்தினால் ஈரான் நடத்தும் தாக்குதலுக்கு அஞ்சிக் கொண்டே இஸ்ரேலுக்கு அவசர அவசரமாக ஆயுதங்களாக இருக்கலாம், வான் பாதுகாப்பு சாதனங்களாக இருக்கலாம், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கையாளக்கூடிய இராணுவ நிபுணர்கள் என மிகப்பெரிய அளவில் அமெரிக்கா அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 2 நாட்களுக்குள் 15-20க்கும் மேற்பட்ட கார்கோ விமானங்கள் டெல் அவிவுக்கும் வாஷிங்டனுக்கும் வந்து சென்றவாறே இருக்கின்றன. எனவே அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் ஒருவேளை ஈரான் இஸ்ரேலுக்கு நடத்தும் பதிலடியை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கைகள் செய்யப்படலாம் என கூறப்படுகின்றது. அதே போல இஸ்ரேலிய இராணுவமும் மிகப்பெரிய அளவிலான விமானப்படை பயிற்சிகளை தற்போது ஆரம்பித்திருப்பதாகவும் ஒருபுறம் தாக்குதலுக்கான பயிற்சிகளை ஆரம்பித்திருப்பதுடன் மறுபுறம் ஈரான் ஒரு மிகப்பெரிய ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடத்தினால் அதை இடைமறித்து அளிக்கக்கூடிய பயிற்சிகளையும் இவர்கள் தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் இஸ்ரேலிய இராணுவத்தை மேற்கோள் காட்டி வெளியாக இருக்கின்றது. ஆனால் எவ்வகையான ஒரு தடுப்பு நடவடிக்கைகளை இவர்கள் மேற்கொண்டாலும் அவற்றையெல்லாம் உடைத்து கொண்டு நாம் நடத்தக்கூடிய ஏவுகணை தாக்குதல் அல்லது ட்ரோன் தாக்குதல் அல்லது ஒருங்கிணைந்த தாக்குதல் இஸ்ரேலை சின்னாபின்னமாக மாற்றிவிடும் என ஈரான் நேரடியாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அதைவிட ஈரான் தன்னுடைய முழுமையான பாலிஸ்டிக் கெப்பசோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தினால், ஏனெனில் அவர்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆயுத குவியலை வைத்திருக்கின்றார்கள். அவ்வாறு ஒரு வேளை பயன்படுத்தினால் இவற்றை இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மட்டுப்படுத்தப்பட்ட தாட் அயன்டோம்களை கொண்டு தடுக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ட்ரூ பிராமிஸ் 2வில் கூட தாட் வான் பாதுகாப்பு சாதனங்கள் அமெரிக்காவினுடையது இருந்தது, ஜோ பைடனுடைய காலத்திலேயே பொருத்தப்பட்டன. அயன்டோம் மிகப்பெரிய அளவில் செயற்படுத்தப்பட்டன. அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் பல நாடுகள், ஒரு சில இடங்களில் ஜோர்டான் போன்ற நாடுகள் இணைந்து ஏர் டிஃபென்ஸுகள் அனைத்தும் பயன்படுத்தப்பட்டும் 70% ஏவுகணைகளைத்தான் இவர்களால் தடுக்க முடிந்தது. 30% ஏவுகணைகள் இலக்குகளை தாக்கியிருந்தன. நெவாடிம் விமானப்படை தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்த விமானங்கள் கூட அழிக்கப்பட்டிருந்தன. இஸ்ரேல் அதை முதலில் மறுத்திருந்தாலும் பின்னர் வெளியான சேட்டலைட் இமேஜஸ், புகைப்படங்கள், சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்ட வீடியோ பதிவுகளில் ஈரானின் தாக்குதல் துல்லியமாக இஸ்ரேலினுடைய நெவாடிம் இராணுவ விமான தளத்தை தாக்கி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில்தான் மீண்டும் ஈரான் இஸ்ரேல் மீது பதிலடி கொடுத்தால் அதை தடுப்பதற்காக மிகப்பெரிய அளவிலே இவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அல்லது ஈரானிய தாக்குதல் அச்சம் காரணமாக மிகப்பெரிய அளவில் முன்னாய்த்த நடவடிக்கைகளை அமெரிக்காவும் இஸ்ரேலும் மேற்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈரானும் தங்களுடைய ராயதந்திர நகர்வுகளை விரிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே ரோம் இத்தாலியில் நடைபெற்ற அணுவாயுத பேச்சுவார்த்தைக்கு முன்பாக ரஷ்யாவுடைய அதிபர் விளாடிமிர் புடினையும் ரஷ்ய பிரதிநிதிகளையும் நேரடியாக ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி சந்தித்திருந்தார். தற்போது சீனாவுக்கு நேரடியாக சென்று இன்னும் சில நாட்களில் முதலில் ரஷ்யாவுக்கு சந்தித்து எங்களுடைய நிலைப்பாடு இது, அமெரிக்கா எங்கள் மீது இவ்வளவு அழுத்தங்களை பயன்படுத்துகின்றார்கள், எங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்கள் என்ன, அமெரிக்கா சொல்லக்கூடிய இட்டுக்கட்டிய பொய்கள் என்ன என்றெல்லாம் ஒரு தெளிவான விளக்கம் ரஷ்யாவுக்கு கொடுத்திருந்தார்கள். ரஷ்யாவும் தெரிவித்திருந்தார்கள், ஈரான் விடயத்தில் நீங்கள் ஈரான் தாக்குதலாக இருக்கலாம் அல்லது ஈரான் மீதான தடைகளாக இருக்கலாம், அவற்றையெல்லாம் நீக்க வேண்டும், ஈரான் மீதான தாக்குதல்கள் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்று ரஷ்யா ஒரு பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் ரஷ்யாவுக்கு பின்னர் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி இன்றைய தினம் சீனாவுக்கு சென்றிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
அமெரிக்காவுடனான மூன்றாவது சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக சீனாவுக்கு விளக்கமளிப்பதாக ஈரான் தெரிவித்துள்ளது. குறிப்பிடத்தக்க வகையில் கடந்த வார இறுதியில் ரஷ்ய பயணத்தின் பின்னர் சீனாவுக்கு ஈரான் சென்றிருப்பதானது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் சீனாவுடன் ஏற்கனவே வர்த்தக போர், வரிப்போர் என மிகப்பெரிய அளவிலான முறுகல் நிலையில் அமெரிக்கா காணப்படுகின்றது. ஏற்கனவே ரஷ்யா ஈரான் மீதான தாக்குதல் பின் விளைவுகளை கடுமையாக ஏற்படுத்தும் என கூறியிருக்கும் சூழ்நிலையில் ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் மிகப்பெரிய பஞ்சாயத்து சென்று கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவுடைய வரி அச்சுறுத்தலுக்கு அஞ்சாத ஒரே நாடாக சீனா காணப்படுகின்றது. நீ என்ன வரி விதித்தாலும் அதே வரியை நாங்களும் விதிப்போம் என அமெரிக்காவை ஆட்டங்கான செய்யும் அளவுக்கு சீனா பதிலடிகளை கொடுத்து வருகின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர் சீனாவுக்கு சென்று சீன அரசுடன் முக்கியமான சந்திப்பை நடத்த இருப்பதும் அமெரிக்காவுக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அடுத்து அமெரிக்காவின் உடைய ஒரு விமானம் டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் இன்று புறப்பட்டு செல்கின்ற பொழுது 280 பயணிகளுடன் புறப்பட்டு செல்ல பயணிகள் எல்லாம் விமானத்தில் ஏறி அமர்ந்திருக்கின்றார்கள். விமானம் ஓடுபாதையில் புறப்படுவதற்கு தயாராகி ஓடிக்கொண்டிருந்த போது திடீரென தீப்பிடித்தெரிந்திருக்கின்றது. இது விமான போக்குவரத்து பிரிவினருக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்த உடனடியாக ஆம்புலன்ஸ் வண்டியினர், அவசரகால பிரிவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து விமானத்தில் இருப்பவர்கள் அவசர அவசரமாக விமானத்திலிருந்து இறக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு அல்லோகல்லோலப்படப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய பரபரப்பான சூழ்நிலை. 280 பேரும் உடனடியாக அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவில் இந்த டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் இந்த செய்திகளை பார்க்கும் நண்பர்களுக்கே தெரியும், விமானங்கள் வெடித்து சிதறுவது, விமானங்கள் விழுந்து நொறுங்குவது, உயிரிழப்புக்கள், விமான விபத்துக்கள், விமானங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதும் சம்பவங்கள் வாரத்திற்கு ஒரு முறை, வாரத்திற்கு 2 முறை 3 முறை கேட்கக்கூடிய அல்லது பார்க்கக்கூடிய ஒரு விடயங்களாக மாறியிருக்கின்றது. எனவே இந்த ட்ரம்பினுடைய பதவி ஏற்பு, ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு பின்னர் அமெரிக்காவில் மற்ற நாடுகளை அமெரிக்கா கட்டுப்படுத்துவதற்கு முன்னர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விமான பயணங்கள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய துப்பாக்கிச் சூடுகள், அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்கள் போராட்டங்களை அமெரிக்க அரசினால் கட்டுப்படுத்த முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. எங்களுடைய செய்திகளிலே கடந்த 2 மாதங்களில் 20க்கும் மேற்பட்ட விமான விபத்துக்களை அமெரிக்கா குறித்து பேசியிருக்கின்றோம். 280 பயணிகள் அதிர்ஷ்டவசமாக தப்பியிருக்கின்றார்கள். விமான விபத்து குறித்து தாங்கள் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றோம் என்ற செய்தியையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அடுத்து போப் பிரான்சிஸின் மறைவை தொடர்ந்து ஹமாஸ் இயக்கம், ஹிஸ்புல்லா இயக்கம் இரண்டும் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் நாங்கள் தெரிவித்திருந்தோம், போப் தன்னுடைய இறுதி ஈஸ்டர் அறைகூவலில் அவர் இறுதியாக உடல்நலம் சரியில்லாத போதும் ஈஸ்டர் பண்டிகையில் பங்காற்றியிருந்தார் நேற்று முன்தினம். அப்போது அவர் மக்களுக்கு முக்கியமாக ஒரு ஆசீர்வாதம் கொடுத்த பின்னர் பாலஸ்தீன மக்கள் மீதான படுகொலைகளை, இராணுவ தாக்குதலை, போரை நிறுத்துங்கள், பாலஸ்தீனர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களை நெஞ்சை ரணமாக்குகின்றன, தயவு செய்து நிறுத்துங்கள் என இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைத்திருந்தார். அவர் தன்னுடைய காலப்பகுதியில் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் ஆரம்பித்த பின்னர் பாலஸ்தீன மக்களின் படுகொலைகளுக்காக நேரடியாக இஸ்ரேலை கண்டித்த ஒரு சக்தி மிக்க கிறிஸ்தவ தலைவராக இருக்கின்றார். இந்த நிலையில் போப் பிரான்சிஸின் மறைவை தொடர்ந்து ஹமாஸ், ஹிஸ்புல்லா இரண்டு இயக்கங்களுமே அவருடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து அறிக்கைகளை விட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஹமாஸினுடைய அபு அவைதா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், காசாவில் போரை உறுதியாக எதிர்த்த மற்றும் பாலஸ்தீன மக்களின் உரிமைகளை தொடர்ந்து ஆதரித்த முக்கியமான உலகளாவிய மத தலைவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். நீங்கள் உங்களுடைய காலப்பகுதி முழுவதும் பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவுக்கும் இறுதி நேரம் வரை இஸ்ரேல் இந்த போரை, கொடூரமான போரை, முறையற்ற போரை நிறுத்த வேண்டும் என்று நீங்கள் கொடுத்த அழைப்புக்காகவும் நாங்கள் உங்களை நினைத்து பார்க்கின்றோம். வன்முறையை கண்டித்தல், பாலஸ்தீன அரசை அங்கீகரித்தல், பாலஸ்தீன உரிமைகளை அங்கீகரித்தல் என நீங்கள் எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள், பாலஸ்தீன மக்கள் மீது நீங்கள் காட்டிய கரிசனத்திற்கு நாங்கள் தலைவணங்குகின்றோம் என ஹமாஸ் இயக்கமும் போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு தன்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்திருக்கின்றது. அதேபோல ஹிஸ்புல்லா இயக்கமும் அவருடைய பணிகள் குறித்தும் மத நல்லிணக்கம் குறித்தும் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஆக்கிரமிப்பாளர்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ச்சியாக எழுப்பப்பட்ட குரல் ஓய்ந்து விட்டது என ஹிஸ்புல்லாவினுடைய பொதுச் செயலாளர் ஹைம் நாசிம் அவர்களும் இரங்கல் செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.